என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது தொடர்ந்து வந்து ஒரு வன்மத்தோடையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து ஒடுக்கும் விதமாக வந்து தொடர்ந்து வந்து அரசு சார்பாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து ஒரு அநீதியை இழைக்கக்கூடிய ஒரு சூழலாகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது அமுக்கப்படுகின்றது, நசுக்கப்படுகின்றது என்பதை வந்து நம்ம மக்கள் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ அண்ணன் திரு செந்தில்மள்ளர் அவர்கள் கூட திருநெல்வேலியில் ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டாங்க. அதில் ஒரு சில கருத்துக்களை வந்து அவர் வரலாற்று தரவுகளோடு அவர் பேசியிருந்தாலும் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் வந்ததுனால அது வந்து ஒரு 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 சமூகத்தை சார்பாக வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும் விதமாக வந்து பேசியிருப்பதாக வந்து அவர்கள் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அது வந்து அரசு சார்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் திரு செந்தில்மள்ளர் அவர்கள் வந்து மனு தாக்கல் வழக்கறிஞர்கள் வந்து மனு தாக்கல் செய்கிறாங்க. ஏன் முன்ஜாமீனுக்காக மனு தாக்கல் செய்கிறாங்க. 2 முறை மனு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. நாளைய தினம் கூட 6/1/2025 திங்கட்கிழமை கூட மறுபடியும் கூட அந்த மனு தாக்கலுக்கான ஒரு நிகழ்வு வந்து நீதிமன்றத்தில் நாளைக்கு வந்து அவங்க தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து அது நடைபெறுதுன்னு பார்ப்போம். ஆனால் அவர்களுடைய ஏதாச்சும் ஒரு தவறுதல் இருந்தால் கூட இது வந்து 3 வருஷத்துக்கு மேலே தண்டிக்கக்கூடிய பெரிய குற்றச் செயல்கள் கிடையாது. ஆனால் இருந்த பொழுதும் முன்ஜாமீனுக்காக மனு தாக்கல் செய்கிறாங்க, 2 முறை மனு தாக்கல் செய்கிறாங்க. அதை வந்து மனு தாக்கலை வந்து நிராகரிக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு சமூகத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து எப்படியாச்சும் வந்து அதை வந்து அடக்க வேண்டும், அவர்களை வந்து ஒடுக்கப்பட வேண்டும் அப்படின்றத வந்து அரசு சார்பாகவும் அரசியல்வாதிகள் சார்பாகவும் வந்து திணிக்கப்படுவது போல தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பெரிதும் வந்து ஒரு மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கக்கூடிய, அவர்களுடைய குடும்பமும் வந்து பல துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டு பெண்களையும் வந்து அங்கே வந்து இரவு நேரங்களில் கூட சென்று அவர்களை விசாரணைன்ற பேர்லையும் வந்து துன்புறுத்துவதாகவும் வந்து நேற்றைய தினம் கூட வலைதளங்கள்லையும் மீடியாக்கள்லையும் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ காவல்துறை அதிகாரிகளிடமோ வந்து மனு கொடுப்பதற்கான ஒரு சூழலையை வந்து கையில் எடுப்பதாக நேற்றைய தினம் வந்து பார்த்தோம். அப்போது ஒரு சமூகத்தை மட்டும் எந்தெந்த எண்ணற்ற சமூகங்களில் வந்து இதை விட வந்து எவ்வளவோ வார்த்தைகள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் குறிப்பாக நம்ம சமூகத்தை சேர்ந்த ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களை கூட எவ்வளவோ தரந்தாழ்த்தி வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மேலையெல்லாம் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் வந்து அவங்கெல்லாம் துரிதமாக எடுக்க மாட்டுறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு அடக்குமுறைகளையோ ஒரு ஒடுக்குமுறைகளையோ வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை வந்து இல்லை. ஆனால் நம்ம சமூகத்தை மட்டும் திட்டமிட்டு இந்த அடக்குமுறையான செயல்களை வந்து செய்யக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம வந்து கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு அரசியல் அதிகாரம் இல்லாத ஒரு சூழலும், இவர்கள் யாருக்கு வேணாலும் வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு மதமையில் வந்து அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எவ்வளவோ அமைப்புகளாக இருக்கட்டும், கட்சிகள் சார்பாக இருக்கட்டும், ஆனால் நம்ம வந்து ஒரு உணர்வாக ஒற்றுமையாக ஒரு தேவேந்திரனாக வந்து நின்று ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்குனா தானே அதற்கான ஒரு அதிகாரம் கிடைக்கும், ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் அது இல்லையே. அது இல்லாத ஒரு சூழலை தான் இங்கே அந்த அவலம் தான் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. ஆனால் மற்ற சமுதாயத்தில் இருக்கிறவங்களாம் எல்லா கட்சியிலையும் இருந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரவர்களுடைய ஜாதிய வன்மத்தையும் பேசுகிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா கட்சியிலையும் அனைத்து கட்சியிலுமே இருந்துக்கிட்டு அவரவர்கள் வந்து ஜாதிய வன்மத்தோட அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், மாவட்ட அளவில் மாநில அளவில் பொறுப்பில் இருக்கிறவங்க கூட அவங்க அவர்களுடைய ஜாதிய வன்மத்தோட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ அவர்கள்லாம் வந்து அவர்கள் ஜாதிய உணர்வோட அவர்கள்லாம் பேசும் பொழுது, உணர்வாக இருக்கும் பொழுது, அவர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது, நம்ம சமூகத்தை சார்ந்த இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் அரசியல்வாதிகளும் பயப்படுறது கிடையாது, அரசுகளும் பயப்படுறது கிடையாது. நம்மளை வந்து எப்பயுமே ஒடுக்கக்கூடிய நசுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. பார்த்துருப்போம், பட்டியல் வெளியேற்றத்துக்கெல்லாம் நம்ம எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கிறோம். மத்திய அரசு அனுப்பி வைத்த கோப்பு மனுவும் கிடப்பில் தான் கிடக்கு. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து 78க்கு மேலே வந்து கொலைகளும் நடந்திருக்குது. யாராச்சும் எந்த அரசியல்வாதாச்சும் மாற்று சமூகத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் அதை பற்றி பேசுகிறாங்களா? வெறும் வாக்குக்கு மட்டும்தான் அவர்களுடைய செயல்பாடு இருக்குது. அப்போது நம்மளுடைய மக்களுடைய ஒரு வாக்கு சக்தி, ஒரு ஒரு தேர்தல் என்ற ஒரு அரசியல் என்ற ஒரு பிரம்மாசித்திரத்தை கையில் எடுக்காமல் நீங்கள் எப்படி அரசுகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நீங்கள் அழுத்தம் கொடுப்பீங்க?
அப்போ எப்பொழுதுமே நம்ம தலையில் கொட்டி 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 ஒரு குனியை வைத்து கொண்டு அவர்களுக்கு இலவச வாக்கு வங்கியாக இருப்பதற்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களோ தவிர நம்ம சமுதாயத்துக்கு எதுவுமே ஒரு நன்மை பயக்கிற ஒரு விஷயமாகவே இல்லை. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், ஏன் ஒற்றுமையான ஒரு நிலைப்பாட்டை வந்து கையில் எடுக்க மாட்டீங்க? வருகின்ற அரசியல் ஆளுமையில், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு நிலையான ஒரு நிலைப்பாட்டை எடுங்க. நம்ம சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள்லாம் புறந்தள்ளுங்க. நம்ம சமுதாயத்தோடு சேர்ந்து ஒரு கட்சியில் போய் நீங்கள் எல்லாருமே ஒரு கூட்டணியில் இருங்க, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுங்க. அப்படியும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா, எல்லாருமே தேவேந்திரர்களாக நின்று ஓட்டை வந்து தனியாக நமக்கான அரசியல் ஆளுமைக்கான வாக்கு சக்தியை காமிங்க. அப்போன்றாலும் ஒருத்த வந்து நம்ம வாக்கு செலுத்தலைண்டா அவங்க வந்து தோக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்ல. அப்போ எதனால் உருப்படியாக வந்து சமூகம் சார்ந்து அமைப்புகளாக இருக்கட்டும், சங்கங்களாக இருக்கட்டும், கட்சியை வழி நடத்துகிறவங்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து உட்காந்து பேசி அதற்கான முடிவை எடுக்கலாம்ல. ஆனால் அதை செய்ய மாட்றாங்களே, அதை செய்யவே மாட்றாங்க. நான் ஒரு கட்சியில் போகிறேன், நீங்கள் ஒரு கட்சியில் போகிறீங்கன்றதா எப்பொழுதுமே இது போல தான் நம்ம சமூகத்திற்கான ஒரு கட்டமைப்பை வந்து நம்மளை ஒடுக்கப்படக்கூடிய கட்டமைப்பை எப்பொழுதுமே ஆண்டுதோறும் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இது தொடர்ந்து நிகழ வேண்டுமா, இல்லை இதை விட்டு கடந்து செல்லணுமா, நமக்கான முக்கியத்துவம் வேணுமா என்பதை வந்து இன்றைய உள்ள தலைமுறைகளையாச்சும் நாளைக்கு உள்ள தலைமுறைகளுக்காச்சும் நம்ம கடத்தப்பட வேண்டல. எவ்வளோ வரலாற்று பெருமைகள், எவ்வளோ வரலாற்று பெருமைகள் ஓலைச்சுவடியிலேருந்து, கல்வெட்டிலிருந்து, கீழடியிலிருந்து, கொந்தகையிலிருந்து, ஆதிச்சநல்லூர்லேருந்து பூமிக்கு அடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறு தான் இருக்குது. அப்படி இருந்து என்ன ஒரு பயன் இருக்குது? ஒரு அரசியல் ஆளுமை இல்லை. விஜயநகர பேரரசு வந்த பின்னாடி இந்த சமூகத்தினுடைய இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் உடைமைகளும் நிலங்களும் அனைத்தும் பறிக்கப்பட்டு நிராயுத பாணியாக்கப்பட்டு உளவியலாக இந்த சமூகத்தை தாழ்த்தப்பட்டவனாக்கி, நாம் தாழ்ந்தவர்கள் கிடையாது, தாழ்த்தப்பட்டவனாக்கி உருவாக்கி இந்த சமூகத்தை பொது வழியில் சிறுமைப்படுத்திக்கிட்டு வராங்க. இது வரைக்கும் இன்றும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பட்டியலை விட்டு வெளியே செல்லணும் அப்படின்னு நினச்சும் கூட நீ இன்னும் நீ அதுக்குள்ளேயே தான் இருக்கணும், நீ உளவியல் தாக்குதல்ல இருந்து நீ வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்றத வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இதற்கான ஒரு கட்டமைப்பு வந்து அரசியல் அதிகாரம்தான். அரசியல் அதிகாரம் தேவேந்திரர்களுக்கு இல்லாத பொழுது தொடர்ந்து தேவேந்திரர்களுக்கு அவல நிலை உருவாகும். இந்த அவல நிலைகளிலிருந்து விடுபடுவதற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே ஒற்றுமையாக ஒன்று திரண்டு ஒரு குறிப்பிட்ட தேதிகளில் அனைத்து அமைப்புகளையும் ஒன்று திரட்டி நம் சமூகம் சார்ந்த கட்சிகளையும் அதற்கு முன்வைத்து ஒரு ஆலோசனை செய்து முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இப்போ நம்ம சமூகம் சார்ந்து திரு செந்தில்மள்ளர் அவர்கள் வந்து மனு தாக்கல் செய்கிறாங்க ஜாமீனில் வர்றதுக்கான. ஆனால் அதற்கும் வந்து ஏதாச்சும் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? சரி பரவாயில்ல, சட்ட ரீதியாக வந்து அவர்கள் மனு தாக்கல் செய்கிறாங்க, அதை அவங்க கொடுத்துட்டு போட்டுமே. அவர் வந்து அவர் என்ன வரமுறையோடு பேசியிருக்கிறாங்க, சட்டத்துக்கு புறம்பாக பேசியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கு தகுந்த தண்டனையை வந்து தவறே இருந்திருந்தால் கொடுக்கட்டும், இதுதானே முறை. ஆனால் ஒரு சமூகத்தை வந்து ஒடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே வந்து அவருக்கு வந்து இதுவரைக்கும் ஜாமீனே கொடுக்காத அளவுக்கு வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது அரசியல்வாதிகளும் அழுத்தம் கொடுக்குறாங்க, இந்த சமூகத்தை வந்து எப்படியா இருந்தாலும் ஒடுக்கணும்னு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அரசியல்வாதிகளுக்கு நம்ம புரிய வைக்கணும்ல, நம்ம மக்களுக்கு துணையாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஓட்டு போடலாமா? இதை வந்து நம்ம வந்து உருவாக்கணும். நமக்கான ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்குனாங்க தான் அரசியல்வாதிகள் வந்து பயப்படுவாங்க. அதற்கான முக்கியத்துவத்தை கூடிய விரைவில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைத்து சங்கங்களும் அனைத்து அமைப்பு இருக்கிறவங்களும் நம் சமூகம் சார்ந்த கட்சி வச்சு நடத்துகிறவங்களும் ஒரு கூடிய விரைவில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அதற்கான ஒரு ஆலோசனைகளை செய்து அனைவருமே ஒற்றுமையாக செயல்படுவதற்கான ஒரு சூழலை நீங்கள் வழிவகுத்து பொது வழிகளில் செய்தி ஊடகங்களில் நீங்கள் பேட்டி கொடுத்தீர்கள் என்றால் அனைத்து கட்சி தலைவர்களும் யோசிக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை, ஒரு முறையை நீங்களை வந்து அதை வழிவகுக்க முடியும். அப்போ தான் யோசிப்பாங்க. தேவேந்திரர்கள் எல்லாமே தனியாக வந்து அவங்க வந்து அவர்கள் அரசியல் ஆளுமைக்குள்ள வர்றதுக்காண்டி ஒட்டு மொத்தமாக அவங்க வந்து எல்லாருமே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதை வந்து கையில் எடுக்கணும். இதற்கான முக்கியத்துவத்தை என் அன்பான உறவுகள் வந்து கூடிய விரைவில் கையில் எடுப்பீங்கன்னு நம்புகிறோம். இதை தான் இந்த சமூகத்திற்கு நாளைய தலைமுறைக்கு அரசியல் அதிகாரத்தையும் இந்த சமூகத்தினுடைய அவலத்துக்கும் முக்கியத்துவமாக அமைந்து இந்த சமூகத்திற்கு பாதுகாப்பாகவும் அமையும் என்பதை என் அன்பான உறவுகளுக்கு தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். உறவுகளே, வணக்கம்.